P M K நிறுவனர் ராமதாஸ் இன்னைக்கு அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்களை சந்திக்க போறதா அறிவிச்சிருந்தாரு. ஃபேஸ்புக் வழியா அறிவிப்பு வெளியிட்டிருந்தாரு. இன்னைக்கு சில பேர் வந்திருந்தாங்க. ஆனா எண்ணிக்கைப்படி பார்க்கும்போது அந்த கட்சியில ஏறத்தாழ நூற்றுக்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க, மாவட்ட தலைவர்களும் இருக்காங்க. ஆனா அங்க வந்திருந்தவர்கள் ரொம்ப குறைவான எண்ணிக்கையில தான் இருந்திருக்காங்க. ஒரு சில முக்கியமான தலைவர்களும் வந்திருக்காங்க. ஜி கே மணி போன்றவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் அருள், அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், இந்த மாதிரி ஒரு சில முக்கிய நிர்வாகிகள் இருந்தாலும் பெரும்பான்மை எண்ணிக்கை அப்படிங்கிறவங்க வரல. ஊடகங்கள் கூட இன்னைக்கு ஆப்சென்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. அன்புமணி ராமதாசும் அதுல பங்கேற்கல. ஆனா இதுல பேசப்படக்கூடிய விஷயமா இருக்கிறது என்ன அப்படின்னா, இந்த மீட்டிங்ல ராமதாஸ் என்ன சொல்லியிருக்காரு, ஐம்பது இடங்கள்ல நம்ம ஜெயிக்கணும், படுத்துக்கிட்டே எப்படி ஜெயிக்கிறதுன்னு நான் நிர்வாகிகளுக்கு ஆலோசனை கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி உறுதி அப்படிங்கிறதையும் அவர் வந்து அழுத்தம் திருத்தமா சொல்றாரு. அவருடைய ஸ்பீச்சை நம்ம எப்படி டீகோட் பண்றது, என்ன அர்த்தம் அவர் இப்படி சொல்றதுக்கான காரணம்?
அரசியலை பொறுத்தவரையில் படுத்துக்கிட்டு நம்ம வந்து ஜெயிக்க முடியாது, உழைச்சாதான் ஜெயிக்க முடியும். ஸோ அவர் வந்து ஒரு புது ஸ்ட்ராட்டஜி தன்னிடம் இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அவருடைய வயதுக்கு நான் வீட்டில் இருந்தே ஆலோசனை கொடுத்து ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி இந்த கட்சியை வந்து ஜெயிக்க வைப்பேன் அப்படின்றது தான் அவரோட அவர் சொல்ல வரக்கூடிய விஷயமா நான் புரிஞ்சுக்கிறேன். பட் அவர் வந்து மேலும் மேலும் அவருடைய மகனோட இருக்கக்கூடிய அந்த பர்சனல் கான்ஃப்ளிக்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அது எரியிற நெருப்பில் வந்து மேலும் எண்ணெயை ஊற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எண்ணெயை ஊற்றுனா அப்படின்னா இன்னும் அது கொழுந்து விட்டே எரியும். இவர் வந்து மோதி பார்த்துடலாம் அப்படின்ற ஒரு எல்லைக்கு போயிட்டார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் வந்து தன்னிச்சையாக அவர் வந்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டுறாரு. நீங்கள் அந்த செய்தியாளர் சந்திப்பில் கூட பார்த்தீங்க அப்படின்னா அன்புமணியை வந்து செயல் தலைவர்னு சொல்கிறாரு. அவர் இதுவரையும் சொல்லவே இல்லை, எந்த இடத்துலையும் அன்புமணியை வந்து செயல் தலைவர் அப்படின்னு சொல்லல. அந்த மாநாட்டு வழிகாட்டு குழு தலைவர் அப்படின்னு தான் அந்த மாநாட்டில் சொன்னதாக சொல்கிறாங்க. பட் எந்த இடத்துலையும் அவர் வந்து தலைவர் அப்படின்னு அவர் சொல்லவே இல்லை. பட் இன்னைக்கு வந்து அவர் செயல் தலைவர் அப்படின்றத வந்து காயின் பண்ணுறாரு. ஸோ அதுவே ஒரு முக்கியமான ஒரு பாயிண்டாக நான் பார்க்குறேன். அவருக்கு வந்து பர்சனலாக என்ன வந்து ஒரு அதிருப்தி இருக்கும் அப்படின்றது என்னுடைய ரீடிங் என்னன்னா, இப்போ நீங்கள் மாநாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா தம்பி ஸ்டாலின் அப்படின்னு ரொம்ப வந்து ஒரு அன்போட முதலமைச்சர் சொன்னதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது முழுக்க முழுக்க அன்புமணியை வெறுப்பேற்றுவதற்காக சொல்லப்பட்ட ஒன்றாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அன்புமணியை பொறுத்தவரையில் திமுக அரசை கடுமையாக விமர்சிக்கிறாரு. அதே மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் கடுமையாக விமர்சிக்கிறாரு. இவர் தம்பி ஸ்டாலின் சொல்லி ரொம்ப உரிமையாக அவர் வந்து பேசியது எதற்காக அப்படின்னா, இப்போ முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி உயிரோடு இருந்த வரையும் ஸ்டாலின் அவர்கள் வந்து எப்படி இருந்தாங்க அரசியலில் அப்படின்றத பார்க்க முடியும். குறிப்பாக வந்து அவர் ஆக்டிவாக இருக்க வரையும் அவர் எந்த இடத்துலையும் ஸ்டாலினுக்கு தன்னுடைய பதவியை கொடுக்கவே இல்லை. அவர் செயல்படாமல் இருந்தபோது கூட அவருக்கு வந்து செயல் தலைவர் பதவி தான் கொடுத்தாங்க ஸ்டாலின் அவர்களுக்கு. அப்படி தன்னுடைய தந்தை மீது அவ்வளவு மரியாதையாக ஒரு தலைவராகவே தன்னுடைய தந்தையை வந்து கடைசி நிமிடம் வரை அவர் வந்து எண்ணி பார்த்து நடந்து கொண்டார். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஒழுக்கம், அந்த மாதிரியான ஒரு டிசிப்ளின் ஒன்டையும் வேணும்பா அப்படின்றது தான் அவர் அந்த மேடையில் குத்தி காட்டின மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து திரு ஸ்டாலின் அவர்களை மரியாதை குறைவாக அவர் பேசினார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். Ten point five percentage reservation சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏன் இது மாதிரி நடவடிக்கை எடுக்கலன்னு ரொம்ப உரிமையில் அவர் பேசினார். அது கூட சோஷியல் மீடியாவில் வந்து இப்படி பேசியிருக்க கூடாது, அவர் வயது கருதி வந்து அவருக்கு நம்ம மரியாதை கொடுக்கறது வேற, பட் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல அப்படி பேசக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் தங்களுடைய கண்டனங்கள்லாம் தெரிவித்தாங்க. இந்த மாநாட்டில் வந்து அவர்களுடைய அந்த மோதல் அப்படின்றது, தந்தை மகன் மோதல் அப்படின்றது அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு. அடுத்த கட்டத்தினுடைய தொடர்ச்சியாக அந்த ஃபர்ஸ்ட் காயினை வந்து ராமதாஸ் அவர்களே நகர்த்தி இருக்கிறார். ஆனால் ஆன் ப்ராக்டிக்கல் ஆன் கிரவுண்டு பார்த்தீங்க அப்படின்னா ராமதாஸ்க்கு வந்து வயது அப்படின்றது எண்பத்தி ஏழு ஆயிடுச்சு. இனிமேல் அவரை நம்புவாங்களா, அன்புமணி ராமதாஸ் நம்புவாங்களா? அந்த கட்சியை பொறுத்தவரையில் இந்த குடும்பம் தான் அந்த கட்சியை வந்து லீட் பண்ணும் அப்படின்றது பொதுவாக தொண்டர்களுடைய மனநிலையே அப்படி தான் இருக்குது. இப்போ எப்படி நம்ம திமுகவில் வந்து ஸ்டாலினுடைய குடும்பம் தான் லீட் பண்ணும் அப்படின்னு, இல்லை கருணாநிதி அவர்களுடைய குடும்பம் தான் லீட் பண்ணும் அப்படின்றது ஒரு மென்டாலிட்டி. அதை வந்து அவங்க வந்து ஒரு ப்ரௌடு ஃபீலிங்காக நினைக்கிறாங்க. எந்த திமுக காரர்கள்ட்டையும் போய் உதயநிதி வந்து அடுத்த முதலமைச்சர் ஆக போறாரு, அடுத்த தலைவர் அவர் தான் வரப்போறாரு அப்படின்னு நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுதான் வேணும். ஏன்னா அவங்களுடைய சட்டை பையில் பார்த்தீங்கன்னா எல்லாருடைய சட்டை பையிலையும் ஆண்களுடைய சட்டை பையில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படம் இருக்கும். அது கீழே வந்து உதயநிதி ஸ்டாலினுடைய புகைப்படத்தோடு தான் அவங்க வந்து தன்னை அடையாளமே படுத்திக்கிறாங்க. அப்படின்றப்ப அவங்களுக்கு வந்து அதில் எந்த ஒரு வருத்தமோ இல்லை ஏமாற்றமோ அப்படின்லாம் எதுவும் கிடையாது. பட் மாற்று கட்சிகளில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அரசியல் காரணங்களுக்காக நம்ம அட்டாக் பண்ணுறோம். ஸோ அதே மாதிரி தான் பாமகவை பொறுத்தவரையில் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் வந்து அந்த கட்சியை வழிநடத்தணும் அப்படின்றது தொண்டர்களுடைய மனநிலை. நான் திரு ராமதாஸ் அவர்களை பொறுத்தவரையில் நான் வந்து உயிரோடு இருக்கக்கூடிய வரையும் நான் தான் அந்த கட்சியை வழிநடத்துவேன் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியில் இருக்கிற. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கூட்டணி குறித்த முடிவுகள், அதே மாதிரி பல்வேறு அரசியல் நகர்வுகளை வந்து அன்புமணி ராமதாஸ் ஒரு சென்சிட்டிவோட எடுத்து வைக்க மாட்டுறாரு. ரொம்ப தன்னை பற்றி அதிகமாக யோசித்து காய்களை நகர்த்துகிறார். அது இல்லாமல் கட்சியுடைய வளர்ச்சியை முன்வைத்து அவர் வந்து காய் நகர்த்தணும் அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் நினைக்கிறாங்க. பட் கட்சியினுடைய ஒட்டுமொத்த அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே வந்து அன்புமணி ராமதாஸ் தான் சப்போர்ட் பண்ணுது. இந்த இடத்துல வந்து அன்புமணி ராமதாஸ் தான் சப்போர்ட் பண்ணுது. ஏன்னா அவர் தான் அந்த கட்சியை வந்து இனி வரக்கூடிய நாட்களில் வழி நடத்த போறாரு, ஐயாவுக்கு பிறகு அவர் தான், சின்ன ஐயா தான் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி இருக்கும்போது இவரை தான் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, அன்புமணி ராமதாஸை தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, ராமதாஸை சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. பட் எந்த இடத்துலையும் மரியாதை குறைவாக நம்ம நடந்துக்க கூடாது அப்படின்றது அவருடைய நினைப்பாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பட் இதுக்கடுத்து எப்படி நடக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட என்சிபி தேசியவாத காங்கிரஸ்ல என்ன ஆச்சுன்னு நமக்கு தெரியும்ல, அந்த மாதிரி ஒரு கட்டத்தில் அன்புமணி ராமதாஸ் பொறுமையாக இருந்து பார்ப்பாரு, ஒன்றுமே கதைக்கு ஆகலை, இதே மாதிரியான செயல்பாடுகள் கண்டினியூவாக இருந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா தன்னிச்சையாக அவர் முடிவெடுப்பதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவருடைய இப்போ ரீசன்ட் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது முழுக்க முழுக்க அன்புமணி ராமதாஸ், சௌமியா, அப்புறம் அவருடைய மகள்கள் எல்லாருமே சேர்ந்து ஏதோ ஒன்று பிளான் பண்ணுறாங்க. அது வந்து மேபி இன்னும் ஒரு ஒன் மந்த்தில் அது ஒரு பெரிய விஷயமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ஒன்பதுல கட்சி தொடங்கி தொண்ணூத்தொன்னுல முதல் தேர்தலை சந்திச்சதுல இருந்து இப்போ வரைக்கும் பார்க்கும்போது அவங்களுடைய பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னா இருபது எம்எல்ஏக்கள் வெற்றி பெற்றது தான். ஆனா இன்னைக்கு ராமதாஸ் அந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல பேசும்போது ஐம்பது இடங்கள் அப்படிங்கிறத சொல்றாரு. மாநாட்டுல பேசும்போதும் சொன்னாரு, ஒரு ஐம்பது இடங்கள் வரைக்கும் நம்ம ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. அப்படி ஐம்பது இடங்கள் அப்படின்னு சொல்றவர் தனித்து போட்டின்னு சொல்லல, கூட்டணின்னு சொல்றாரு. அப்படி கூட்டணி அவங்க போறதா இருந்தா ஐம்பது இடங்கள்ல ஜெயிக்கணும் அப்படின்னா கூடுதலா ஒரு அறுபது எழுபது இடங்கள்ல ஜெயி நிக்கணுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அப்போ ஒரு அறுபது எழுபது இடங்கள் பாமகவுக்கு தரக்கூடிய கட்சியா இன்னைக்கு எந்த கட்சி இருக்கு? அவர் மனசுல அப்ப எந்த கட்சியை வச்சு அவர் அப்படி சொல்றாரு நம்ம பார்க்கலாம்.
இப்போ இன்னைக்கு வட தமிழக மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தி ஐந்து தொகுதிகளில் வந்து ஒரு டாமினன்ட் கம்யூனிட்டியாக வந்து வன்னியர் சமூகம் இருக்குது. அவர் அதை மனதில் வைத்து தான் சொல்கிறார், நீங்கள் ஒரு ஐம்பது ஐம்பத்தைந்து தொகுதிகளில் நம்ம வந்து நம்முடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வலுவாக வச்சுக்கணும், நம்ம இடம்பெற போகக்கூடிய அந்த கூட்டணிக்கு வந்து வாக்களிக்க வைக்கணும் அப்படின்றது தான் அவருடைய மோட்டிவாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் தான் அவர் அதை சொல்கிறாரு. நிச்சயமாக அவர்கள் வந்து முப்பது இடங்களாவது கேட்டு பெற வேண்டும் அப்படின்ற ஒரு பார்கெயினுக்கு வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அது வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒருவேளை திமுகலையா இருக்கட்டும், இல்லை தவெக தலைமையில் ஏதாவது ஒரு கூட்டணி அமைதினாலும்
இல்ல சில பேர் தாவேக்கான்னு அதை வந்து டீகோட் பண்றாங்களே, நீங்க ஐம்பது அறுபது இடம்னு சொன்னா தவெக கூட்டணியில பாமக போனா மட்டும்தான் அது சாத்தியம், என்டிஏல வாய்ப்பு இல்லை, டிஎம்கேலயும் வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாங்க. அது பாசிபிளா?
இல்லை. இப்போ இது வந்து ஒரு ப்ரிமெச்சூர் டைமில், இந்த டைமில் வந்து இது சாத்தியமா அது சாத்தியமானு சொல்ல முடியாது. இப்போ இப்போ நமக்கு என்ன கிளியராக தெரியுது அப்படின்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரையில் அங்கே வந்து அதிமுக பாஜக இருக்குது, மூன்றாவது பெரிய கட்சியாக பாமக இடம்பெறுவதற்கான வாய்ப்பு அங்கே அதிகமாக இருக்குது. அந்த இடத்துலையும் அவங்க வந்து ஒரு முப்பது இடங்கள் வரையும் பார்கெயின் பண்ண முடியும். ஏன்னா அவங்களுக்கு தெரியும், குறிப்பாக வந்து வட தமிழக மாவட்டங்களில் இவர்களுடைய செல்வாக்கு பெரிய அளவில் இருக்குது. இப்போ நீங்கள் பாஜகவுக்கு வட தமிழக மாவட்ட மாவட்டங்களில் வந்து செல்வாக்கே கிடையாது. நீங்கள் அந்த ஒரு கேப்பை வந்து பாமகவால் ஃபில் பண்ண முடியும். ஸோ அப்போ பாமக டிமாண்ட் பண்ணக்கூடிய ஒரு தொகுதியை வந்து கொடுத்து தான் ஆகணும். பாஜக என்ன டிமாண்ட் பண்ணுதோ அதுக்கு ஈக்குவலாக வந்து பாமகவும் டிமாண்ட் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக ஒருவேளை வருது அப்படின்னா நிச்சயமாக அவங்க வந்து ஒரு ஐந்துலேருந்து ஆறு எம்எல்ஏக்கள் ஷியோராக, நான் சொல்கிறது ஒரு கான்ஃபிடெண்ட்டாக வந்து அவங்க வந்து பெற முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல். இப்போ அவர்களை பொறுத்தவரையில் எப்படியாவது அவங்க வந்து சட்டமன்றத்தில் தங்களுடைய ரெப்ரசன்டேஷன் வந்து காமிக்கணும் அப்படின்றது தானே. ஸோ அதுக்கான முயற்சி அவங்க எடுப்பாங்க. தவெக பக்கம் வந்தோம் அப்படின்னா தவெக வந்து தனித்து போட்டியிட போதா, இல்லை அவர்கள் தலைமையில் இப்போ பாமக எப்படி பிலீவ் பண்ணி வராங்களோ அந்த மாதிரி இன்னும் ரெண்டு கட்சிகள் வரப்போதா அப்படின்றது பார்க்க முடியாது இருக்கு. ஒருவேளை இப்போ வந்து திமுகலேருந்து காங்கிரஸ் வெளியே வர்றாங்க அப்படின்னா, காங்கிரஸ் இடதுசாரிகள்லாம் வெளியே வர்றாங்க அப்படின்னா அப்போ வந்து தாவேக்கான்றது ஒரு பலம் வாய்ந்த ஒரு அணியாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரியான சினாரியோ இருக்கான்னு பார்ப்பாங்களா? சும்மா வந்து விஜய் வந்து இன்னைக்கு ஒரு ஹேப்பனிங்கான ஒரு பொலிட்டீஷியன், அவருக்கு நிறைய கூட்டம் கூடுது, அவருக்கு தான் வந்து வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு பாமக வந்து அந்த மாதிரி டிராஸ்டிக்காலாம் முடிவெடுக்க மாட்டாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. விஜய்க்கு யாராவது சப்போர்ட்டிவாக ஒரு பெரிய கட்சி வருது, உதாரணத்துக்கு இப்போ ஒரு நாம் தமிழர் கட்சி வருது அப்படின்னா அந்த இடத்துல பாமக போய் சேர்ந்தா அதுக்கு ஒரு ஆடட் வேல்யூ. பாமகவை பொறுத்தவரையில் நீங்கள் வந்து ஐம்பது அறுபது சீட்டுகள் நின்னாலும் அவங்களுக்கான வெற்றி வாய்ப்பு அப்படின்றது ஒரு கான்ஃபிடெண்ட்டாக ஒரு பத்து பதினைந்து தொகுதிகளில் தான் கான்ஃபிடெண்ட்டாக இருக்குது. அவங்க உண்மையாலே வந்து சரியான வேலை பார்த்தாங்க அப்படின்னா ஒரு பத்துலேருந்து பதினைந்து தொகுதிகள் வரையும் அவங்களால வந்து பிச் பண்ணி வே ஜெயிக்க முடியும். அதுக்கான வெற்றி வாய்ப்பு அப்படின்றது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்து சரியான கால்குலேஷனில் சரியான அணிகள் சேருவது ரொம்ப முக்கியம். விஜயை மட்டும் பிலீவ் பண்ணி பாமக போவதற்கான வாய்ப்புகள் குறைவு. இப்போ பாமக வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிஸ்டாக தான் இந்த எலெக்ஷனில் அவங்க இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க வேகமாலாம் டிசைட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு தான் தோணுது. இப்போ நீங்கள் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் வந்து பாமக எப்படியாவது கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சி எடுப்பாங்க. அன்புமணி மூலமாக அந்த ப்ரெஷர் அப்படின்றது ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஸோ இப்போ அதுக்கு வந்து பாமக இடம் கொடுக்குமா உடனே அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அவங்க வந்து திமுக கூட்டணியிலேருந்து யாராவது வெளியே வர்றாங்களா, திமுக கூட்டணியில் ஏதாவது ஸ்பேஸ் நமக்கு கிடைக்குமா, இன்னைக்கு கிடையாது பட் டிசம்பரில் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு அவங்க வெயிட் பண்ணுவாங்க. வெயிட் பண்ணி அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எங்கே வந்து அதிகமாக இருக்குது, எங்கே வந்து நம்ம போய் சேர்ந்தா நம்மளுடைய வேல்யூவோட அவங்களுடைய வேல்யூ சேர்ந்து நமக்கு அது வந்து ஒரு ரிசல்ட்டை தரும் அப்படின்னு அவங்க பார்த்து தான் வந்து மூவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ராமதாஸை பொறுத்தவரையில் அதை தான் அவர் எதிர்பார்க்குறாரு. நீங்கள் வந்து அவசரப்பட்டு ஒரு கூட்டணியில் போய் நம்ம வந்து லாக் ஆயிடக்கூடாது, பொறுமையாக வெயிட் பண்ணணும், ஆப்பர்ச்சுனிட்டியை பார்த்து நம்ம அடிக்கணும், அதுக்கு முன்னாடி நம்ம வந்து களப்பணி செய்யணும், நம்ம மக்களை முதல்ல ஒன்று திரட்டணும், அவங்களுக்கு புரிய வைக்கணும், நம்மளுடைய போராட்டம் என்ன அப்படின்றத புரிய வைக்கணும் அப்படின்றது அவருடைய எண்ண ஓட்டமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கும் இந்த எலெக்ஷன் அப்படின்றது ரொம்ப புதுசாக தெரியுது. இது வந்து நார்மலாக யூஸ்வலாக நடக்கக்கூடிய ஒரு அசம்பிளி எலெக்ஷன் மாதிரி இல்லை, திமுக இல்லை அதிமுக அப்படி அந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து இந்த எலெக்ஷனில் இல்லை. இந்த எலெக்ஷனில் வந்து நியூ பிளேயர் வந்திருக்காங்க, பாஜக அவங்களுடைய வாக்கு சதவீதத்தை உயர்த்தியிருக்காங்க. அப்போ இது வந்து ஒரு மிக்ஸ்டான ஒரு எலெக்ஷனாக இருக்க போகுது அப்படின்றது அவருக்கு தெரியுது. இப்போ ரீசெண்டாக ஒரு டேட்டா பார்க்கும்போது கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து இப்போ வரையும், அதாவது twenty twenty one assembly election வரையும் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு சதவீதம் வாக்குகள் அப்படின்றது திமுக அதிமுக மட்டும்தான் இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாஜக வந்து பதினோரு சதவீதம் வந்து தனித்து அவங்க வந்து பெறாங்க. அது இல்லாமல் அந்த அலைன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா தேசிய ஜனநாயக கூட்டணி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் நாடாளுமன்ற தேர்தலில் பதினெட்டு சதவீதம் வரையும் வர்றாங்க. இப்போ விஜய்ன்ற ஒரு புது பிளேயர் உள்ளே வந்திருக்காரு, நிச்சயமாக அவர் டிஸ்ட்ராய் பண்ணுவார். அது இல்லாமல் சீமான் வந்து வேகமாக தீவிரமாக அரசியல் செய்கிறாரு. இப்போ அவரும் வந்து குறைந்தபட்சம் நாலுலேருந்து ஐந்து சதவீத வாக்குகளை தக்க வச்சுப்பார், அவருடைய ஓட் பேங்காக அதை வச்சுப்பார். அப்படின்றப்ப இந்த எலெக்ஷன் அப்படின்றது ஒரு கட்சிக்கு ஒரு ஃபுல் ஹேண்ட் அப்படின்றது இருக்காது, இது வந்து ஒரு மிக்ஸ்டு எலெக்ஷனாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ராமதாஸ் வந்து பார்க்குறாரு. அதனால தான் அவர் வந்து வெயிட் அண்ட் வாட்ச் மூடு போகலாம், நம்ம அந்த மெத்தட் தான் சரி அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அன்புமணி குயிக்காக நம்ம டிசிஷன் எடுத்து ஏதாவது ஒரு கூட்டணியில் சேர்ந்து, ஏதாவது ஒரு கூட்டணியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்ந்து நம்ம இப்போலேருந்தே தேர்தல் வேலைகளை செய்யணும், அப்போ தான் நமக்கான வெற்றி வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு அவர் நினைக்கிறார்.
பாட்டாளி மக்கள் கட்சியில டாக்டர் ராமதாஸ் அன்புமணி இடையே இருக்கக்கூடிய இந்த கருத்து வேறுபாடு, அதனை தொடர்ந்து நடக்கக்கூடிய டெவலப்மெண்ட்ஸ், இதை பார்க்கும்போது பாமக அடுத்ததா எந்த மாதிரியான ஒரு முடிவை எடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.